ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பச்சை கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் கொள்ளு கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலைங்க, அரை ஸ்பூன் மிள மிளகுங்க, ஒரு ஸ்பூன் மல்லிங்க, அரை ஸ்பூன் சீரகங்க, ரெண்டு வரமிளகாய்ங்க, மூணு பல் பூண்டு, நாலு பல் நாலு சின்ன வெங்காயங்க. இதை எல்லாத்தையும் நம்ம பச்சையாக போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம எப்படி ரசம் தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க அடுப்பத்தை வச்சு. இப்போ அதை நம்ம எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. புளி கரைச்சி வச்சுக்கிறேங்க. இப்போ நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்தி இந்த அரைச்சி வச்ச விழுதை அதில் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு பாருங்கள், இப்போ நான் புளி அரைச்சிட்டு வந்த விழுது எல்லாத்தையும் சேர்த்தி கலந்துட்டேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. இந்த அளவுக்கு சேர்த்திட்டு இப்போ நம்ம தாளிச்சு விட்டுக்கலாங்க. அதில் கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேங்க. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இப்போ நான் கால் கா அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. அது கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்திட்டு இப்போ நான் கரைச்சி வச்சுக்கிற ரசத்தை ஊற்றிக்கிறேங்க. அதில் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு காரம் சுவைக்கேற்ப தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்கிட்டுங்க. பாருங்கள், நல்லா ரசம் நுரக்கட்டி வந்துருச்சுங்க. இப்போ நான் நாலு பல் பூண்டு தட்டி வச்சுக்கிறேங்க. அதை அதை போட்டுக்கிறேங்க. சிறிது பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேங்க. போட்டு இறக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூடான சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சளி பிடிச்சிருந்தா குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா சளியெல்லாம் சரியாயிருங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.